Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி, இந்த அதிச்சார வருடம் இல்லை, இந்த அதிச்சார பலன்கள் ஒன்றரை மாத காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு அதிச்சார பலன்கள் சிறப்பாக இருக்கும். இது கடகராசியை நோக்கி நகர்வை பெறுகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இது இருப்ப எப்படின்னா, நிறைய வெளி சுற்றுலா பயணங்கள் அப்படிங்கும்போது ஆன்மீக சுற்றுலா தலங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பதாக இருக்குது அப்படிங்கிறது. நிறைய விரய செலவுகள் குடும்பத்தில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத கவனம், அதுவும் மங்கள விரய செலவுகள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அது பெண்களுக்காக செலவு பண்ணக்கூடிய விரய செலவுகளாக இருக்கும். பெண்களால் நன்மைகளும் உருவாகும், விரய செலவுகளும் உருவாகும். அதனால கொஞ்சம் பார்த்து நல்லா செலவு பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மங்கள செலவுகள் இல்லையா, அதனால உங்களுக்கு நெகட்டிவ் வராது அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அப்புறம் நிறைய நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்குள் சிறு சிறு தகராறுகள், பிரச்சனைகள் உருவாகும். எப்பொழுது உருவாகும் அப்படின்னா பணம் சார்ந்த விஷயத்தில் இல்லாட்டா மெட்டீரியல் லைஃப்குள்ள விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். அதனால அந்த மெட்டீரியல் லைஃப் பணம் சார்ந்த விஷயத்தை நண்பர்களிடம் குடுக்கல் வாங்கல் வைக்காதீங்க, அது நிறைய பிரச்சனைகள் உருவாகும். நண்பர்களை வீட்டுக்கு அதிகமாக கூட்டிட்டு வராதீங்க, அது குடும்பத்தினரோட பிரச்சனைகள் உருவாகும். அதனால நண்பர்கள் வீட்டுக்குள் வருகை தருவது கவனமாக இருங்க. வீட்டுல நிறைய புக்ஸ் வாங்குங்க, புக்ஸ்னால் அறிவுத்திறன் மேம்படும் அப்படிங்கிறது. வீட்டுல ஒரு முக்கியமான நபர்கள் நிறைய ஒரு எஜுகேட்டட் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றதுக்குரிய வாய்ப்புகள், படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் வீட்டில் வந்து நீங்க படிக்க முயற்சிக்கும் விஷயங்கள் வந்து முயற்சியாக தான் இருக்கும், ஆனால் அது நடைமுறைப்படுத்த முடியாது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. பொதுவாக இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து வெளியூர் பயணம், குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் குழந்தைகளை கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளின் உயிர் உடலை வந்து உடல் அதாவது என்ன வரும் அப்படின்னா அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதாவது ஜீரண உறுப்பு பிரச்சனைகள் வரும். அதை வந்து கவனமா பார்த்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப தனிமையான ஒரு வெறுமையான ஒரு உணர்வு வரக்கூடிய மாதம் காலம் இது. அதனால உங்களுக்கு சப்போர்ட் இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்ப தாழ்வு மனப்பான்மை உருவாகக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனா நீங்க அதுலயும் தைரியமாக வீரத்துடன் அந்த இடத்த பொசிஷனை கடந்து வந்துருவீங்க. அதுல வந்து ஏன்னா உங்களுக்கு ஆஹ் ரொம்ப ஆஹ் ஒரு முதுகு தண்டுவடம் போல் உங்களுக்கு செயலாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி சங்கரநாராயணர் வழிபாடு பண்ணும்போது இந்த சிறு சிறு விஷயங்கள் தடுமாற்றத்தோட இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சீரமைக்கப்படும். குழந்தைங்கள் விஷயம் சங்கரநாராயண வழிபாடு மட்டுமல்லாமல் மிருத்யுஞ்ச மந்திரம் குழந்தைங்களுக்காக அடிக்கடி உச்சாரம் பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணும்போது உங்களுக்கு அந்த தீர்வுகள் கிடைக்கும். நல்ல தலை தலைபாரம் உள்ள விஷயங்கள், தலைவலி அந்த மாதிரி பாரம் வாய்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால கொஞ்சம் மிருத்யுஞ்ச மந்திரத்தை படிப்பது மிக சிறந்த மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே சமயம் மங்கள விஷயங்களுக்கு செலவு பண்ணும் போது உடல் ஆரோக்கியம் தீர்வு சரியாக்கப்படும் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய உறவுகளால் நிறைய பிரச்சனைகள் வரும். பழைய விஷயங்களை சொல்லி உறவுகள் உங்களை துன்புறுத்துற மாதிரி இருக்கும். அதனால பழைய விஷயங்களை யார்கிட்டையும் எக்காரணம் கொண்டும் எதையும் பேசாதீங்க. பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய விரய சக்தியாக வரும் அப்படிங்கிறது. வயதானவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமுடன் பார்த்துக்கோங்க. ஏன்னா வயதானவர்களுடைய விஷயங்கள் வந்து நிறைய நெகட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. கர்மாக்களை நிறைய செயலாற்றுங்க. மீன்களுக்கு நிறைய உணவுகளை போடுங்க. மீன்களுக்கு உணவு பொறி போட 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 நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு தகராறுகள் பிரச்சனைகள் உருவாகும். ஆனா கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் பெறுவதற்காக நிறைய புல்லாங்குழல் இசைகளை நிறைய கேட்டுக்கிட்டே இருங்க. அந்த இசை கேட்கும் போது நிறைய கணவன் மனைவியுடைய சிறு சிறு தகராறுகள் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி டாம் அண்ட் ஜெரி மாதிரி வாழ்க்கை வாழ்வீங்க. கணவன் இல்லாமல் மனைவி வாழ முடியாது, மனைவி இல்லாம கணவன் வாழ முடியாது. ஆனாலும் இந்த ஒன்றரை மாச காலம் கணவன் மனைவி டாம் அண்ட் ஜெரியாக வாழ்க்கை நடத்தும் போதும் தேடுதல்கள் இருக்கும் இருவருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த சிம்மராசிக்காரர்கள் தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த ஒன்றரை மாச காலங்கள் பணவரைய விஷயத்தில் கவனம், நண்பர்கள் விஷயத்தை தன்னை இழக்கும் தன்மையாக உருவாகக்கூடியதாக இருக்கும். ஆனா மனதைரியத்துடன் சாதிச்சு வெளியே வந்துருவீங்க. இதெல்லாம் சீராக நடப்பதற்கு நான் சொன்ன பரிகாரத்தையும் சிறப்புடன் செய்து வாழ்க்கையில் வளங்கள் பல பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.